வருவன யாவையும் வழிநடை போட்டபின் செல்வது தெரிகிறது. இந்த வரவிற்கும் செலவிற்கும் வழிவிட்ட இறைவனின் வழி மட்டும் தொடர்கிறது. அன்பான CTN ரசிக பெருமக்களுக்கும் CTN சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். ஜோதிடமும் ஆன்மீகமும் என்ற நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் மன மகிழ்ச்சி கொள்கிறேன். செய்யுள்: காலம் கடந்து வரும் கனிமழலை பாக்கியம். இது செய்யுளின் பெயர். இச்செய்யுள் சேவருதான நாதன் செப்பிய ரெண்டின் கோலோன் தீயவர் இணக்கமாய் திகழ் ஐந்தில் பாவர் பார்க்க மாய்விலா திதிகள் மெத்த வந்திடும் வெகுநாள் சென்று செய்வரும் என்று செப்பலாமே எனச் செய்திதே சொன்னது செய்யுள். இனி இதனுடைய பொருள். ஐந்து குடையவன் ரெண்டு குடையவன் ஆகிய இருவரும் பாவ கிரகங்களின் சகிதம் பெற்று அமர்ந்திருக்க, ஐந்தாம் இடத்தை பாவ கிரகங்கள் பார்வையிட்டிருந்தால் அந்த ஜாதகன், அதாவது குழந்தை இல்லாத காரணத்தினால் பல பெண்களை திருமணம் செய்ய நேரிடும். இருப்பினும் காலம் கடந்து வயதோதிகத்தில்தான் அவனுக்கு புத்திரம் உண்டாகும் சொன்னது செய்யுளுடைய பொருள். ஒவ்வொரு காலத்தில் கடவுள் ஒரு நியதியை நியமிக்கிறாரா, மனிதர்களால் நியமிக்கப்படுதா அப்படிங்கிறது புரியல. அந்த காலத்தில் ஒரு குழந்தை இல்லை அப்படின்னாக்கா அது பெரும்பாலும் பெண்களை தான் சொல்லிடுவாங்க. அது பார்த்திங்கன்னா அது அப்போல்லாம் அதை தான் செஞ்சுருக்காங்க. இதில் பாதிக்கப்பட்ட பெண்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகம்தான், மனசளவில், உடல் அளவில். ஏன் இதுக்காக உயிரிழப்பு கூட ஏற்பட்டு இருக்கு அப்படிங்கிறது தெரிய வருது. இன்றைக்கும் கூட பார்த்திங்கன்னா அது இல்லாமல் இல்லை, இருந்தாலும் குறைஞ்சிருக்கு. இதில் இன்னும் வேதனைக்குரிய விஷயம் என்னென்னா, இந்த மாதிரி ஆணுக்கு அந்த மலட்டுத்தன்மை இருந்திருந்தால் பெண்ணுக்கு கிடைக்க வாய்ப்பில்லை. இப்போ இந்த குழந்தை பெண்ணுக்கு இல்லைன்னாக்கா சமூகம் அந்த பெண்ணை பார்த்திங்கன்னாக்கா கொஞ்சம் அவமதிப்பது, அதாவது ரொம்ப அவமதிக்கிறது. பார்த்திங்கன்னா தற்சமயம் கூட எங்கள் வீட்டுக்கு அருகாமல் ஒரு சாதாரண நிலையில் இருக்கிறவங்க ஒரு ஏதோ அதை ஒரு கார்மெண்ட்ஸுக்கு ஒரு 10 பேர் வேலைக்கு போகிறாங்க, 10 பேரோ 20 பேரோ போகிறாங்க. அதில் வந்து பெண்கள் ஆண்கள் எல்லாம் கலந்துருக்காங்க. அந்த கார்மெண்ட்ஸில் வேலை செய்கிற ஒரு பெண்ணுக்கு வளைகாப்பு நடந்திருக்கு. சக ஊழியர்களை எல்லாத்தையும் அழைச்சிருக்காங்க. ஒரு பெண்ணுக்கு கல்யாணம் ஆகி 4 வருஷமாக குழந்தை இல்லைன்னு அந்த பெண்ணை அழைக்கலை. அப்புறம் கேட்டப்ப எப்படி உன்னை அழைக்கிறதுன்னே கேட்டாங்களாம். அப்போ என்ன அப்படின்னா அவமதிக்கப்படுகிறார்கள். இந்த மைனஸை அது பெண்ணிடமே இருந்துச்சுன்னு சொல்ல முடியாது இல்லையா, ஆணிடம் கூட இருந்திருக்கலாம் இல்லையா. இப்போ இது வேணால் இன்னைக்கு கொஞ்சம் மாறி இருக்குது. காரணம் என்னென்னா, இன்னைக்கு தனது உடம்பை பார்த்தீங்கன்னா ஆய்வு செய்து இந்த குறை பெண்ணிடத்தே இல்லை, இந்த குறை ஆணிடத்தில் தான் இருக்குதுன்னு உறுதி பண்ணிடுறாங்க. ஆனால் அன்னைக்கு அப்படி கிடையாது. இன்னைக்கும் கூட ஆய்வுக்கு போகாமலேயே பெண்ணைத்தான் மலட்டு பெண் அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. சரி, இருக்கட்டும். இப்போ இவன் பார்த்தீங்கன்னா முன் ஜென்மத்தில் என்ன பண்ணியிருப்பான், நல்லா வாழ்ந்த தம்பதிகள் அப்படிங்கிறவங்கள இவன் பார்த்தீங்கன்னா, டே உடனடியாக குழந்தை குழந்தைலாம் வேணாண்டா, இது வந்து சிக்கல், கொஞ்ச நாளைக்கு நீங்கள் தான் ஏதோ சொல்லுவாங்களே ஜாலியாக இருந்துக்கோங்க, அப்புறமேட்டு இருந்தாக்கா இதுக்குள்ளே நீங்கள் இந்த மாதிரிலாம் இருந்துக்கிட்டால் அப்படிலாம் அந்த குழந்தைய நல்லா வளர்த்திடலாம். இன்றைக்கும் நாம் திரும்ப திரும்ப சொல்கிறது அதுதான் தவறுக்குடைய விஷயம். ஒரு சில விஷயங்களை நாம் தீர்மானம் பண்ணலாம், ஒரு சில விஷயங்கள் கடவுள் தான் தீர்மானம் பண்ணணும். கடவுள் தீர்மானம் பண்ண வேண்டிய விஷயத்தை நாம் கையில் எடுத்துக்கிட்டு அதற்கு தகுந்த மாதிரி காய் நவுத்துனா நம்மளுக்கு சிக்கல். அப்போ இவன் இந்த மாதிரி செஞ்சு அவங்களுக்கு பார்த்திங்கன்னா பிற்பகுதியில் குழந்தை பிறந்து, அந்த பிற்பகுதியில் குழந்தை பிறந்ததை அவங்களால சரியாக பராமரிக்க முடியாமல் அந்த குழந்தை நெறி கெட்டு போயிருக்கும். இந்த ஜென்மத்தில் இதை அனுபவிக்கணுங்கிறதுக்காகவே இவனுக்கு பார்த்திங்கன்னா பிற்பகுதி தானே வருது. அப்போ என்னன்னா, இந்த மாதிரி ஜாதகனாக இருந்தால் இதெல்லாம் ஜாதகத்தை பார்த்தாவே தெரிஞ்சுக்கலாம். 5 குடையவர் ஏதேனும் ரூபத்தில் கெட்டு போயிருக்கிறார்னா இப்படிலாம் வரத்துக்கு ஒரு வாய்ப்பு. அப்போ இதற்கு தீர்வு அப்படின்னாக்கா திருச்செந்தூர் முருகனே தான் தீர்வு. குழந்தைகள் சம்பந்தப்பட்டது அப்படின்னா இன்னைக்கும் பிரதானம் அப்படின்னா அவருக்குத்தான், அவருக்கு நிகரே ஒன்றும் சொல்லவே முடியாது, அந்த அளவுக்கு ஈடு இணை இல்லாதவர். மறுபடியும் வேறு ஸ்தலங்களும் இல்லாமல் இல்லை. குருவாயூர் சொல்லலாம், கும்பகோணத்தில் கர்ப்ப ரட்சகாம்பாள் அவங்கள சொல்லலாம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா திருச்செங்கோடு அர்த்தநாரி ஈஸ்வரர் அந்த கோவில்லையே பார்த்தீங்கன்னா கோயிலை விட்டு மேலே கோயிலேருந்து கொஞ்சம் தூரம் நடந்து போனால் வரடிக்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துக்கு இப்போ அனுமதிக்கிறது இல்லை. ஏன்னா அது அந்த இடத்துல சுற்றி கரு உட்டுறவங்க நிறையா இருக்காங்க.
அது ஒரு பக்கம்னால அங்கே போய் தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு நிறையா பேர் போயிடுறாங்கன்ட்டு இப்போ அனுமதிக்கிறது இல்லை. பார்த்திங்கன்னா அந்த இடம் ஒரு சிறப்பு தான், நான் போய் பார்த்துருக்கேன். அதாவது அந்த இடத்த கீழே பார்க்காம சுற்றணும், மனசில் ஒரு பயம் வரும். பயத்தின் அது ஏதோ ஒரு உணர்வு, அந்த இடத்துல ஏதோ ஒரு சக்தி அந்த கருப்பையை செயல்பட தான் வச்சுருக்கு. அரச மரத்தை சுற்றினா கூட தான் அந்த சக்தி இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அந்த காற்றுக்கு அந்த இலையின் வாயிலாக நாம் சுவாசிக்கும் போது அப்படியெல்லாம் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இன்றைக்கெல்லாம் அது குறைஞ்சி போச்சு. இன்றைக்கி நம்ம சாப்பிட்ற உணவே கர்ப்பத்தை தரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை குறைச்சித்தான் இருக்கும். ஏன்னா நம்ம சாப்பிட்ற உணவில் அந்த மாதிரி தான் இருக்குது. சரி, அது பேசிக்கிட்டே போனால் வந்துடும். இவன் முன் ஜென்மத்தில் இப்படி செய்ததுடைய விளைவு இப்படி. இதற்கு திருச்செந்தூர் முருகனை நல்லா கும்பிட்டா, சஷ்டி விரதம் மேற்கொண்டால் பார்த்திங்கன்னா சின்ன வயதிலேயே கருத்தரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல் இதில் இன்னொன்றும் சொல்லியிருக்காங்க, குழந்தை இல்லாத காரணத்தினால் பல பெண்களை திருமணம் செய்கிறது. இன்றைக்கி அந்த வாய்ப்பு குறைஞ்சி போச்சு. இருந்தாலும் இந்த எண்ணங்களே கூட தவறு தான். பார்த்திங்கன்னா ராமரை போல் வாழ்வதே நன்று. அடுத்து அடியனிடம் ஜோதிடம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணுன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சே பார்க்கலாம். நேரில் வந்தால் எந்த அளவில் திருப்தி இருக்குமோ அதே அளவில் இருக்கும். நேரமும் மிச்சம், பாதுகாப்பாகவும் இருந்துக்கலாம். பார்ப்பதற்கு ஃபோன்பே ஜிபே செய்தால் போதுமானது. நேரில் தான் வரணுன்னா ஃபோன் பண்ணிவிட்டு வந்துடுங்க. நமது இடம் சேலம் அம்மாபேட்டை காவல் நிலைய பின்புறம் திரௌபதி அம்மன் கோவிலுக்கு நேரெதிர் மாடி மேல் ஞாயிறும் செயல்படும். மீண்டும் நாளை பார்ப்போம். அனைவரும் வளமும் நலமும் பெற திருப்பதி திருமலை திருவேங்கடவனின் தாமரை பொற்பாதத்தை பணிகிறேன். நன்றி, வணக்கம்.